வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் ராமன்தொட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். காலையில் ஒரு 10 மணிக்கு தான் வந்தோம். நம்ம வந்து மோட்டாரு ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். மற்ற பேனல்லாம் இவங்களே வச்சுருக்காங்க. 340 வாட் பேனலு, லெர்ரி சோலான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. 7 பேனல் வச்சுருக்காங்க. 6 பேனல் போட்டால் போதும். 1500 what BLDC motor, already 5 HP motor, AC motor ஜென்செட்டில் வச்சு ஓட்டியிருக்காங்க. இரும்பு பைப் இறக்கி தண்ணி ஒரு 40 அடியில் இருக்குது. 2 இன்ச் டெலிவரி தான். இங்கேருந்து மேலே ஒரு 500 அடி போகணும். அந்த டவர் கம்பம் பக்கம் போகணும். தண்ணி 2 இன்ச் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்க. டீசல் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட்ஸ் அவங்களே பேனல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ஃபிட் பண்ண தெரியல. ரெண்டாவது மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க் ஃப்ரீ டைம் கிடச்சிது. அதனால் ஃபிட் பண்ண வந்திருக்கோம். 150 அடியில் தான் மோட்டார் நிப்பாட்ட போகிறோம். ஆல்ரெடி அவ்வளோ டெப்த்தில் தான் இருக்குது 5 HP. தண்ணி நல்லா இந்த ஃபாரஸ்ட் ஏரியா சுற்றியுமே. இது வந்து பார்த்திங்கன்னா கேஜிஎஃப்க்கு பக்கம் கோலார் தங்கவயல் போகிற வழி. இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் கேஜிஎஃப். டெஸ்டிங் ஓட்டில் வண்டிக்காரங்க லேட்டாக வந்ததுனால நம்ம ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். 2 அடி ஆழம் குழி தோண்டி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங் எதுவும் ஓட்டாதனால டைரெக்டாகவே ஃபிட் பண்ண போகிறோம். 1500 what BLDC 2 inch delivery போட்டிருக்கோம். ஒர்க் முடிஞ்சது. மதியம் 2 மணி. 6 பேனல் 8 பேனல் வாங்கி வச்சுருந்தாங்க. ஒரு பேனல் உடஞ்ச பேனல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒன்று வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். 6 பேனல். ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து 8 கேட்டாங்க, 8க்கு போட்டு கொடுத்தாச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்தது மோட்டார் ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான். மீதி வயரு, பைப்பு, பேனல் எல்லாமே அவங்களோட தான். 2 அடி ஆழ குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. பேனல் 340 வாட்டு லெர்ரி சோலார்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. மோட்டார் ஓடிட்டுருக்கு. மேலே எடுத்துட்டாங்க. 5 HP 10 stage motor order set போட்டிருக்காங்க. ஆல்ரெடி பழைய மோட்டாரை எடுத்தாச்சு. 50 அடியில் தண்ணி இருக்குது. இந்த மோட்டாரை எடுத்துகிட்டு தான் நம்ம இப்போ BLDC மோட்டார் போட்டிருக்கோம். இந்த மோட்டாரை இறக்கி முடிச்சுட்டு அவங்க கிளம்புறாங்க. டைனமோ ஆயில் இன்ஜினுக்கு இனிமேல் வேலை கிடையாது. எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Motor 1500 watt BLDC, head 60 metre, water 12,000 litre per hour. Motor ரன்னிங்கில் தான் இருக்குது. மழை தூறல் இப்போது ஃபுல்லாகவே வந்து மேகமூட்டம் தான். சுத்தமாகவே வெயில் கிடையாது. லைட்டாக தூறல் விழுந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வேலை செய்யும் போது ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மழை தூறல் விழுந்துக்கிட்டு இருக்குங்க தான். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரெஷர் கம்மியாக தான் வரும். ரொம்ப டல்லு, தூறல் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மோட்டார் ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் லேபர் இது மட்டும்தான். 2 இன்ச் டெலிவரி ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னும் மேலே தண்ணி பைப் லைன் கொடுக்கல. ஆஃப் பண்ணாங்கன்னா தான் அங்கே போகும் தண்ணி. Okay, bye.